பிள்ளைகள் அது யாரு கம்யூனிட்டின்னு சொல்லுவான்?
ஆமா. கண் கண்ண முடிய கம்மியாட்டி.
உனக்கு இன்று ஒரு நாள் அழுவ, மறுநாள் அழுவ, அதன் பிறகு கணவனை கதியா உன் குடும்பமே கதி நீ வாழ்ந்து.
ஆமா. அழுவ அழுவ, எல்லாம் ஊரே ஊரே கழுவி நீ கிடவுங்க.
ஆனா ரெண்டு பிள்ளைய பெத்தவனா
ஆ பின்ன என்னங்க?
ஏண்டா வீரப்பா,
அதுவோ விதவையா நின்றா.
ஓ ஆமா, கம்மியாச்சு கண்ணம்மா கம்மியாச்சு கண்ணம்மா கம்மியாச்சு ஊர்ல பேசுவாங்க.
பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? கண்ணம்மாவா கம்யூனிட்டி, கண்ணம்மாவா கம்யூனிட்டி. ஆ
பெண்ணை பெத்தனோ கண்ணை பெத்தனோ கொடுத்தவனா என் புள்ளிவோ கணவர் இல்லாத அதை படும்படியான துன்பத்தை பார்க்கும் போதெல்லாம் என் மனம் என்ன பாடுபடும்.
ஆ ஆ ஆமா. ம்
அண்ணனுக்கு இவ்வளவு பெரிய துன்பம் வந்து போச்சேங்கிற எண்ணம் உனக்கு இருக்கா?
கண்ணம்மா கம்மியாச்சு.
டாய் டாய்,
சரி, அதுல ஒரு வார்த்தை ஒரு வகையில் இருந்தாலும் நீ என்ன
ஏண்டா
சரி.
நினைக்கிற?
நீ டேய் வீரப்பா,
ஏம்மா
ஆ
நீ அழுவுறியா அந்த ஊரை பழிச்சு காட்டுறியா?
அப்படி உனக்கு மன வருத்தம் பிள்ளை போனது ஒரே வருத்தம் தான்.
அழுவண்ட பையா, உனக்கு என்ன வருத்தம்?
ஆனா எனக்கு பெரும் துன்பம்.
என்ன துன்பங்க?
ரெண்டு புள்ளிவோ என் புள்ளியோ கொடுத்துருக்கிறேன், பொண்ணை கொடுத்தனோ கண்ணை கொடுத்தனோ, ரெண்டு கணவர் இல்லாது அது படும்படியான துன்பத்தை நான் காலமெல்லாம் பார்க்க போறேனடா.
ஆமா, கண்ணை கொடுத்தணும். ஆமா ஆமா ஆமா.
இதை யாருக்கிட்ட நான் போய் சொல்வேன்?
நான் அப்பா அப்பா ஆம்பளையா.
அம்மா
உன் மகன் மட்டும்தான் இறந்தானா? உன் மகனை எண்ணி வாழ்நாளை அடைந்த என் மகள் வாழ்க்கை இழக்கவில்லையா?
இழந்து பலவிதமான துன்பங்களை படுறாங்களே, தவிக்கணும்மா,
அதனால என் மனசு தவிக்குதே அப்படின்னு சொல்ல என்ன
ஆ
துன்பப்படுற அம்மா.
அண்ணா தவிக்கிறேன் நான் என்று உரைத்த தந்திரம் வேணும் அண்ணா, தந்திரம் வேணும். அண்ணா தவிக்கிறேன் என்று உரைத்த அந்த தந்திரம் வேணும் அண்ணா, தந்திரம் வேணும். மன்னன் செய்தது ஏனோ? தவிக்கிறேன் தவிக்கிறேன் என்று சொல்றேன் அண்ணா.
ஆமா அம்மா,
பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு.
ம் கல்லு.
பிள்ளை இறந்து விட்டாலே அப்படி என்று என் மனசு தவிக்காத வேறு எங்கு என்ன செல்லும்? அண்ணா நீ நினைக்கிறபடி
உனக்கு உன் பிள்ளை மட்டும்தான் பெருசு.
ஆ
ஆமா,
அங்கு என்ன தெரியுமா நடந்தது?
என்னது?
என்ன நடந்தது?
ஆனா புவிக்குள்ளே எந்த வாழ்வு
வாழ்வே.
அடிவாடு போச்சுதே அண்ணா, அடிவாடு போச்சுதே. அண்ணா புவிக்குள்ளே எந்த வாழ்வு அடிவாடு போச்சுதே அண்ணா, அடிவாடு போச்சுதே.
என்னம்மா?
என்னம்மா?
புவிக்குள்ளே எந்தன் வாழ்வு அடியோடு போச்சுது. அண்ணா, என்னைக்கு என் பிள்ளைதான் சதம்
ஏன் அம்மா?
ஆ ஆ
என் சதான்னு இருந்தேன். பூரண சம்பத்து பகை ஆளி காய்ச்சுதே.
ஏன்னா என் பிள்ளை என் பிள்ளை இது துன்பப்படுத.
ஓ ஆமா
என் பிள்ளையும் ரெண்டு இருக்குல்ல, இந்த எண்ணெய் இது இருக்கு, அந்த எண்ணெய் என்ன எண்ணெய் இங்க வாங்க.
ஆமா. அது என்ன அதுக்கு வள்ளிய?
பாப்பா புள்ளைக்காக அழுவல, சொத்துக்கு தான் அழுவுது.
ஆ
புவிக்குள் எனது வாழ்வு
பூரண சம்பத்தெல்லாம் துரியனுக்கு அச்சனுப்பா.
ஆமா
ஆ
அடியோடு போச்சுதே. இந்த பூரண சம்பத்தும் பகையாளி காய்ச்சுது.
ஆச்சு.
துரியோதன நாட்டை எடுத்துக்க போறானே, நாட்டால வந்து என் புள்ளை செத்து போச்சுன்னு புள்ளைக்காக அழுவல,
இந்த
ஆ
இந்த சம்பத்தெல்லாம் போகுதுன்னு
செல்வத்துக்கு
சமுத்திரம் போகுதா?
அழுவு.
பத்தியா?
அதானே பாப்பா,
வாழ்வுக்கேற்ற வவுத்தத்துல எடுத்து கொட்டிக்கிறீங்களே.
நான் வந்ததே தப்பு.
ஆ போ போ போ.
அப்ப அப்ப நாடு உங்களுக்கு முக்கியம்.
நான் என் பிள்ளை இறந்துட்டா என்று நினைச்சு அழுகுறேன்.
ஆ
ஆனா என் பொண்ணு இன்னைக்கு மாங்கல்யம் இல்லாது கணவனை இழந்து போய் நிக்குது, அதுவும் இது உனக்கு.
ம் அது குற்றம் இல்லை.
ஏம்மா தங்கா சுபத்திரா, அம்மா இந்த வீதிக்கு நான் வந்து பிறந்ததால் யாரை வெறுக்கலாம்? தங்கா சுபத்திரா, அம்மா இந்த வீதிக்கு நான் வந்து பிறந்ததால் இங்கு யாரை வெறுக்கலாம்? ஏண்டா அவரவர் செய்த பாவ புண்ணியம் அது தவறி நடக்குமா? அது தவறி நடக்குமா? உன் பிள்ளை போனான் என்று நீ துன்பப்படுகிறாய். ஆனால் விதிவசத்தினாலே உனக்கு பெண் கொடுத்து என் பிள்ளைகள் ரெண்டு என்று மாங்கல்யம் இழந்து கணவனை இழந்து இளம் வயதிலே விதவை கோலத்தை பூண்டு விட்டார்களே. இந்த பெண்ணை பெற்ற அப்பனுடைய நிலையில இருந்து நீ பார்க்கணும்.
பார்க்கணும்.
உன் பொண்ணுகளா இருந்தா உனக்கு என்ன மன வருத்தம் வரும்?
ம் மன வருத்தமாக இருக்கும்ல.
ஆனா என் பொண்ணுகளை நான் விதவை ஆக்கி எத்தனை காலம் அவர்களை கொண்டு வந்து நான் வந்து என் வாழ்நாளை கடத்துறது?
ஆமாம். ஆ என்ன செய்யறது?
ஆனா இது எல்லாம் என்ன காரணமா இருக்கும் என்றால் விதியினுடைய காரணம் தானே தவிர வேறு மனிதனுடைய காரணம் ஒரு காலம் இல்லை.
என்னது? ஆமாம், காரணம் கிடையாது, கிடையவே கிடையாது.
அதனால உள்ள போனதுனால நீ பெருமையா துன்பப்படுற.
ஆமாம், படுற
மகளும் ஒரு பயம் மாங்கல் இழந்தனால் நான் துன்பப்படுறேன்.
நீ தூக்கம் படுற இக்கு இருக்குது இல்லையா?
ஆனா இன்னும் ஒண்ணு இருக்கு, இது மட்டும் பெரியது இல்லை அம்மா.
ஆ
உன் புள்ள போனது மட்டும் பெருசு இல்லை, இன்னும் ஒரு துன்பம் என் தலையில உட்கார்ந்து இருக்கு, அதை தூக்க முடியலடா.
ஆ அது என்ன துன்பம்? என்ன துன்பம் அது? அது என்ன துன்பம் அது?
ஏய், என் புள்ளிமா துன்பப்பட்டாலும் பரவாயில்லை, என் தங்கச்சி துன்பப்படுறதை பார்க்க என்னால முடியுமா?
ஐயோ, முடியாது முடியாது முடியாது.
அண்ணா, என் பிள்ளை இறந்த துக்கமே என்னால் தாங்க முடியல.
ஏன் அம்மா? ஆமா
இதுக்கு மேல பெருந்துயரம் உன் தலையில விழப்போகின்றது என்னன்னா?
விழ போகுது அம்மா. சொல்லு. ஆமா, இது ஒரு பெரிது.
அம்மா, உன் பிள்ளை இறந்து போறானே அது பெருசு இல்லை அம்மா. என் புள்ளி தாலி அறுத்தது அது ஒரு பெருசு இல்லம்மா. ஆமா, இது ஒரு பெருசு. அம்மா, என்னிட தங்கா கேளாயும் அந்த மலிவுல திரகாரே உன் முன்னனும் காட்டி வந்தானே.
ஏழாய் ஐயா ஏழாரி
போடுதல அந்த எதிரியும் சைந்த தன்னை அவன் எதிரியாய் சைந்தோ தன்னை இன்று நாள் மடிக்காவிட்டால் பதறியே தீயில் விழுந்து நான் பரலோகம் போவேன் என்றோ.
தன்னை
இது பெருசு இல்லையம்மா. என் புள்ளி தாலி அறுத்தது கூட என்னால தாய்க்க முடியும்.
முடியும்.
ஆனா என் தங்கச்சி தாலி அறுக்க என்னால பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது அண்ணாத்தா, முடியாது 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 முடியாது.
பார்க்க முடியுமா? நானு கூட பிறந்து தாலி அறுக்க அந்த அண்ணன் பார்க்க முடியுமா? அர்ஜுன பெருமான் தன்னுடைய பிள்ளை மாண்டு போனார் என்பதை நாங்கள் இருவருமாக பாசறை சார்ந்தோம். கலிங்களை யுத்தத்தை வென்று பாசறை நாடி வரும்பொழுது தன்னுடைய பிள்ளைய நிலையை கண்டான். எப்படி இருந்தாலும் பிள்ளையை பெற்றவனாச்ச அவருக்கு மனம் அடையுமா?
ஆமா, அடே அடே.
கோபத்துக்குரியவராய் கண்ணா கோவிந்தா நாராயணா, என்னைய பதிமூன்றிலே என் பிள்ளையை கொண்டாரே சைந்தவன், நான்கு பதினாறாம் நாளிலே கதிரவன் கீழ் திசையிலே உதைத்து மேற்கு திசையிலே குடவுபாடு அலையும் முன்பாக நான் அவனை கொல்லுவேன்.
ம் ம்
அப்படி கொல்லாது போனால் தீயை மூட்டுவேன், அதில் என் உயிரை விடுவேன்.
ஆ தீ மூட்டு.
இது கண்ணன் மேல் சாட்சி என்று சத்தியத்தை செய்தான்.
ஐ அ
அதனால ஒரு அங்க பிறப்பு கூட அந்த தாலியில ஒரு பிறப்பு விடுற மாதிரி தெரியுது எனக்கு எட்ட இருந்து பார்த்தா. அம்மா, ஏன் அம்மா
என்ன உன் மகன் இறந்து விட்டானே அப்படி என்று அழாத அம்மா.
அது பெருசு இல்ல. ஓ, நீயே தாலி அறுக்க போற அம்மா, இன்று பதில்
உன் தாலி அறுக்க போற அம்மா, உன் கணவன் செய்த சத்தியம் தவற போகிறது.
அவனும் இறக்க போறா
இதை நினைத்தால் என் மனம் பதறுதுன்னு சொல்ற என்ன?
அம்மா. ஒரே
ஆனா பதறுகிற என்று உரைத்த இதமாக எந்த முள் பசப்பதே வந்த தமையா
வந்த
சதமாக நம்பி பதியால வந்த என் சதையடை இருந்த சகியாம்.
ஐயோ
அங்கே விதலாதை கொண்டு கதமாக செய்தவனை உதயவள் வருகும் முன்னே உச்சி பொழுது உள்ள பதறலாக்குதே.
சைந்தவனே
உன் மகள் இருந்து விட்டாள் என்று அழுகிறாயே, உன் மகளை கொண்டவனை நாளை பதினான்கில் கொல்லாத விட்டால் தீயில் இறங்கி வீழ்ந்து விடுவேன் என்று உன் கணவன் அர்ஜுனன் சபதம் செய்திருக்கின்றான்.
ஆமா, கொல்லாது போனால் அவன் செய்த சபதம் என்று
ஆமா ஆமா.
ஆனால் இந்த நாளில் கரத்தில் ஆயுதத்தை எடுக்க மாட்டேன் அப்படி என்று குறிக்கோளாக இருக்கின்றான்.
மாட்டேன். ஆமா,
உண்மைதாம்மா,
அவன் ஆயுதம் எடுத்தால்தானே ஜெயந்தவனை கொல்ல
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 முடியும்.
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 அவன் ஆயுதம் எடுக்கவில்லை என்றால் அந்த சூரியன் மறைவதற்குள் உன் கணவனாகப்பட்டது இறந்து விடுவேன் என்று சொல்லி என்ன,
அவன் இறந்தாலும் நீயும் தாலி அறுக்க போற.
ஆமா சவ ஆ பண்ணினா.
அந்த சூரியன் மறைவதற்கு நீ எவ்வளவு நாள் இருக்கு தெரியுமா?
எவ்வளவு நேரம் அம்மா?
ஐயா நச்சர உசயன நாழிகை பதினைந்து
நாழிகை பதினைந்து
நாழிகை பதினைந்து
நாழிகை பதினைந்து
ஐயா மற்ற
என்னம்மா
நீ சொன்ன காலம் முடிவதற்கு இன்னும் பதினைந்து நாழிகை மட்டுமே இருக்கிறது அண்ணா.
ஆமா ஆமா ஆமா
இருக்கிறத
இந்த பதினைந்து நாழிகைக்குள்ள எப்படியாவது அந்த ஜெயந்தமனை கொன்னால்தான் என் கணவனிட்ட சபதம் தீரும்.
சபதம் தீரும்,
ஆமா ஆமா
இதற்கு என்னென்ன செய்வது?
வேற கதி இல்ல.
ஆமா.
ஏண்டா என்ன இருந்தாலும் புள்ளிவோ ரெண்டு இருக்கு, அது கூட கொஞ்சம் நெஞ்சமான செலவுல துணி எடுத்துடலாம்.
ஓ ஆமா. அது போன போது விடு.
ஆனா மச்சான் செத்து போனான்னு வச்சுக்க, எட்டு புள்ளி ஒரு தங்கச்சி நம்ம வீட்டு சொத்தை வித்தா கூட இது உங்களுக்கு பட்டு புடவை எடுக்க முடியாது.
ஆமா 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 ஆமா. அந்த புள்ளி சப்தம் ஒன்று கணக்கு இல்லையா?
இல்ல பலகார பட்சணம் செய்யணும், எம்மா செலவு இதுக்கு நமக்கு.
ஆ சரி. ஆமா ஆமா.
அது ஒரே வழியா புள்ள போட்டான் புள்ள போட்டாங்கிறத மட்டும் சொல்லுதே தவிர இம்மாஞ்செலவு எம்ம தலையில இருக்காங்கிறது அது உணரல.
சொ சொல்லு தவிர. ஆ உன் வீட்டுக்காரன்.
இன்னைக்கு தங்கம் விற்கிற விலையில
ஆ பின்னா
அம்மா,
எடுக்க முடியுமா?
எண்பத்தஞ்சாயிரம் விற்கிது தங்கலாம்.
உன்கிட்ட என் கணவர் என்ன சொன்னாரு?
எம்மா இன்றைய பதினாலிலே இருவருமாக நாங்கள் சபதத்தை செய்த பிரகாரம் ஆஸ்வாதாசிரத்தை பெற்று வந்தோம்.
ஆ
சண்டைக்கு போவோம் வாண்டா வாடா என்று அழைத்த காலத்துல புள்ளையே போன பிறகு செல்வம் என்னையா பண்ண போறோம், இந்த நாட்டை ஆண்டு நாங்க என்ன பண்ண போறோம் அப்படி என்று நாங்க ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு கணவன் மறுத்து மறுத்திருக்கிறான்.
ஆ பண்ண போகுது, பண்ண போகிறோம். ஆ மறுத்துருக்கான்.
ஆனா நீ என்ன நினைக்கிறப்ப
ஆயுதம் எடுத்தால் உனக்கு
ஆமாம், சண்டை போடலாம்.
சண்டை நடக்கும், சண்டை
சந்தோஷமா?
ஆமாம் ஆமாம்.
நடக்கும்.
அப்படி என்றால் என் கணவருடைய கரத்தில் ஆயுதத்தை எடுக்க வைப்பது என்னுடைய வேலை.
ஆ ஆ ஆமாம்.
அதனால ஆயுதம் எடுத்தாலே நீ வந்துருவியா?
ஆ
ஏம்மா கதி இல்லை என்ன, ஒரு கதி இல்லை என்ன, அதிரூப தங்கா கணவனோ இருக்க மகனே.
ஆ ஆ
ஐயோ தெய்வமே.
அந்த நதி சூடும் ஈசன் நதி சூடும் ஈசன் பதிதறில் என்று என் பாவையே கேளாய், எதிரி சிரம என் பாவையே கேளாய். அப்ப தாவி சிரம இந்த தற்பரன் ஓடி வாரே, இந்த தற்பர ஓடி வாரே. ஈசனிடத்திலே பெற்ற பாசுவாத அஸ்திரம் இருக்கிறது.
ஆமா.
எப்படியாவது உன் கணவன் ஆயுதத்தை எடுத்துட்டான்னு வச்சுக்க, சபத பிரகாரம் இன்னைக்கு ஓந்தாலி நிலைக்கும்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆனா அவன் எடுக்கிற ஓந்தாலையும் அறுவும்.
அதுவும் அருவம்.
ஆ, அவனுடைய கரத்தில் ஆயுதத்தை எடுக்க வைப்பது என்னுடைய வேலை.
ஆமா, வயசாயிடுச்சு இப்ப. உள்ள போனா போனா போதும்.
அது அதை எடுத்துட்டா ஓந்தாலி நிற்கும்.
உள்ள போனா போதுமே, வயசாயிடுச்சுப்பா.
எது
வா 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 வா.
மடையா, நீ என்ன சொல்ற இப்ப?
பின்னுங்க உள்ள ஒரு புள்ள போனா போனா போதும்.
டேய் டேய்
ஓ
அண்ணா அண்ணா, ஆயுதத்தை எடுக்க வைப்பது என் வேலை.
ஆ
சரி.
நான் போய் என் கணவர் ஆயுதத்தை எடுக்க சொல்றேன்.
ம் ம் ம். இப்படியாக சுடநாய சமயம் கம.